ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை என்ன லஞ்ச் பார்ப்போம். அவரைக்காய் தொக்கு. அவரைக்காயில் பொரியல் செஞ்சுருப்பீங்க, சாம்பார் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது சப்பாத்தி, தோசை கூட நல்லாயிருக்கும். அவரைக்காய் தொக்கு. நூக்கல் போட்டு அப்படியே சாம்பார் வச்சாச்சு. நூக்கல் சாம்பார். பாசிப்பருப்பு கேரட் போட்டு பொரியல். இன்னைக்கு இதான்ப்பா நம்ம வீட்டில் இன்னைக்கு லஞ்சு. இந்த அவரைக்காய் தொக்கு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள், வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது இங்கே இருக்குது நெய். வாங்க அனைவரும் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய்.